சினிமா பிரபலங்களாகவும் வாழ்ந்து வருகின்றார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நம்மளுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், கதாசிரியராக இருக்கக்கூடிய ஐயா பாக்கியராஜ் அவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார். அவர்களை வணங்கி, அதுபோல இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றுள்ள அனைத்து திரை பிரபலங்களையும், இவங்க எல்லாத்தையுமே நாங்க வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல பார்ப்போம், இல்லைன்னா டிவியில பார்ப்போம். நாங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல கமுதி பக்கத்துல நான் ஒரு குண்டுகுளம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். இப்ப எனக்கு அவர் மகேஷ் அவர் எப்படி பழக்கம்னா, அதே ஒரு டிஜிட்டல் விஷன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் மூலியமா தான் எனக்கு வந்து பழக்கம். அதுக்கு முன்னாடி அவர் பார்த்துருக்கோம், பேசியிருக்கான். பட் இருந்தாலும் யூடியூப்ல அவர் பல கிராமங்களை எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, விருதுநகர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டே இருந்தாலும் சரி, சிவகங்கை மாவட்டங்கள்ல அதிக அளவுல கிராமங்கள் இருக்கு. அதை என்ன சொல்றாங்க, தேர் இருக்கு, தெரு இருக்கு, ஊர் இருக்கு. அங்க வாழ்ந்த மக்கள் எங்க, அந்த வா அங்க வாழ்ந்த மக்கள் எங்க இருக்காங்கன்ற கேள்வி இன்னைக்கு வர இருக்கு. ஐயா பேசும்போது கூட சொன்னாரு, அங்க ஓட்டு வீடு மட்டும் இருக்கு, ஆனா அந்த மக்கள் எல்லாம் ஒவ்வொரு முறையும் தேர்தல் சமயத்தில் மட்டும் ஓட்டுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறார்களே தவிர அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர யாரும் பயன்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை. அதை பேசும் படம் தான் இந்த ஆண்டவன். ஆண்டவன் படம் வந்து மிகப்பெரிய வரலாறு பேசக்கூடியது. இன்னைக்கு கிராமங்கள் எல்லாமே போயிட்டு காணாம போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை? இந்த ஆண்டவன் திரைப்படத்துல குடிநீர் பிரச்சனை. பொதுவா ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் குடிநீர் பிரச்சனை இன்னைக்கு வரை இருக்கு. அதை பேசும் படம். விவசாயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா சீம கருவேல மரங்கள், சீம கருவேல மரங்கள் பேசக்கூடிய படமா இருக்கு. கரிமூட்டம் விவசாயம் வந்து ஆறு மாசம் முடிஞ்சு போச்சுன்னா அடுத்து சீம கருவேல மரம் தான் கிராம மக்களுக்கு வந்து சாப்பாடு போடுது. அதை பேசும் படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. நாங்க ஏன் இதை சொல்றோம்டா, எங்களுக்கான வழிகள், எங்களுக்கான வேதனைகளை ஆயிரம் திரைப்படங்கள் கூட எடுக்கலாம். ஆனால் ஆண்டவன் திரைப்படம் தமிழக வரலாற்றில் ஒரு மாபெரும் வரலாற்றை உருவாக்கக்கூடிய ஒரு படமாக அமையும்.